திருவாரூர் மாவட்டத்திற்கு வருகை தரும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவருக்கு வரவேற்பு அளிக்க மாவட்ட மாநில நிர்வாகிகள் தீவிரமாக களப்பணியாற்றி வருகின்றனர் என சமூக நீதி பேரவை மாநில செயலாளர் சரவணன் தெரிவித்துள்ளார். திமுக அரசை அகற்ற வேண்டும், அரசியலமைப்பு சட்டத்தால் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள பத்து வகையான உரிமைகளை மீட்டெடுக்கும் நோக்கத்துடன் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணத்தை தொடங்கி நடத்தி வருகிறார். பல்வேறு மாவட்டங்களை கடந்து வரும் செப்டம்பர் இருபதாம் தேதி திருவாரூர் மாவட்டத்தில் நடைப்பயணத்தில் அன்புமணி ராமதாஸ் கலந்து கொள்ள உள்ளார். இதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியினர் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் பகுதியில் நடைப்பயணம் மேற்கொள்ள வேண்டிய இடத்தினை ஆய்வு செய்து தயார் செய்யும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நடைப்பயணத்தின் பொறுப்பாளராக ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளரும் சமூக நீதி பேரவை மாநில செயலாளருமான சரவணனை நியமித்துள்ளனர். இவரது தலைமையில் திருவாரூர் மாவட்ட பாமக செயலாளர் ஐயப்பன் மற்றும் ஒன்றிய செயலாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் தங்களது தலைவரை வரவேற்க தீவிரமாக களப்பணியில் ஈடுபட்டுள்ளனர். நன்னிலத்தில் வரும் சனிக்கிழமை பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கலந்து கொள்ளக்கூடிய இடத்தை ஆய்வு செய்த பின்பு செய்தியாளர்களை சந்தித்த சமூக நீதி பேரவை மாநில செயலாளர் சரவணன் கூறும்போது, பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் சின்னையா தமிழ்நாட்டில் தொடர்ந்து மேற்கொண்டு நடைப்பயணத்தில் வரும் இருபதாம் தேதி திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்தில் மிகச்சிறந்த வரவேற்பு கொடுக்க காத்திருக்கிறோம். திருவாரூரில் வித்தியாசமாகவும் சின்னையா அன்புமணி ராமதாஸ் வரவேற்க அனைத்து ஒன்றிய செயலாளர்கள் நிர்வாகிகள் ஏற்பாடு செய்துள்ளோம் என்றார்.
பொறுப்பாளர்கள், குறிப்பாக நகர ஒன்றிய செயலாளர்கள் இரவு பகல் பாராமல் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த இளைஞர்களையும் இளம் பெண்களையும் சின்னையா அன்புமணி அவர்களுடைய வரவேற்பை வித்தியாசமாகவும், அதே போல் இது வந்து ராஜ ராஜ ஆண்ட பூமி, அதனால் ராஜ மரியாதையோடு அவரை வரவேற்க இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் அனைவரின் சார்பாக அற்புதமான ஏற்பாடு நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை அன்போடு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா, உங்கள் பேர், பொறுப்பு?
என்னுடைய பேர் சரவணன், ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர், வழக்கறிஞர் சமூக நீதி பேரவையினுடைய மாநில செயலாளர். இங்கே நான் பொறுப்பாளராக நம்முடைய சின்னையா அன்புமணி அவர்களுடைய நடைப்பயணத்திற்கு பொறுப்பாளராக வருகை தந்திருக்கிறேன். மாவட்ட செயலாளர் தலைமையில் இங்கே அற்புதமான வேலை திட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை அன்போடு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.